ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னாக்கும் காளான் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் வந்து காளான் பார்த்தோம் இல்லைங்களா, தரைப்புற்று காளான். அந்த காளானில் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இஞ்சி எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன், வெங்காயம், தக்காளி பழம், கொத்தமல்லி தழை, புதினா தழை எடுத்திருக்கேன். இந்த பாருங்க இருக்குது, இதுதான் காளான். இந்த பாருங்கள் காளான் நேற்று உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, மண்ணோட காமிச்சேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வந்து காளான். அப்புறம் வந்து நான் வந்து பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து காளானுக்கு தேவையான பொருள். இனி நான் செய்யையில் வந்து என்னென்ன போடணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த பாருங்கள், பட்டை கிராம்பு வந்து இந்த இதெல்லாம் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாமே வந்து இந்த இஞ்சி பூண்டோட போட்டு இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணிக்குவோம். சரிங்களா? இஞ்சி பூண்டோட பேஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, பட்டை கிராம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பட்டை கிராம் எல்லாத்தையும் இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து தாளிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து குக்கர் வச்சுருக்கோம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெயும் நெய்யும் போட்டிருக்கோம். எண்ணெயும் நெய்யும் போட்டுட்டு நம்ம அந்த இந்த இலை இருக்குது பார்த்திங்களா, பட்டை கிராம்பில் இலை இருக்குது பார்த்திங்களா, அந்த இலையை போட்டு தாளித்து விட்டுக்கிறோம்.
நேற்று எவ்வளோ
தாளித்து விட்ருக்கோம் பார்த்திங்களா. தாளித்து விட்டுட்டு அடுத்து வந்து
1 லட்ச ரூபாயே போட முடியாம உட்காந்துருக்காங்க. இதில் எப்படி 1.5 லட்சம் பண்றாங்க?
அந்த இலை நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் அதில் போட்டுருவோம். கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் அதில் போட்டாச்சு. நல்லா இதை வந்து கிண்டி விட்டுக்கலாம். நம்ம அடித்து வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக குறை குறைப்பாக அடித்து எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து இப்போ நம்ம குக்கரில் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். வெங்காயத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கு பாருங்கள், எப்படி வதங்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. இது வந்து தக்காளி பழம், தக்காளி பழத்தையும் வந்து இப்போ அடித்தாச்சு. அதையும் வந்து எண்ணெயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து இந்த தக்காளி பழத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்ருக்கோம்.
இப்போ எல்லாமே வதங்கிட்டு இருக்கு. தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும்.
ஒரு பின்கோடு வேறு.
ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துருக்கேன். அதில் தயிர் சேர்த்து அதோட நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா தயிர் சேர்த்து நல்லா அதோட வதக்கிக்கலாம். எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வந்து போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளானை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், காளான் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அபூர்வமான காளான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த காளான் வந்து வருமாமா. ஆமாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது வந்து நமக்கு வந்து இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு காளான், சரிங்களா? தரைப்புற்று காளான். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து நான் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இங்கே பாருங்க, இப்போ வந்து அரிசி எல்லாமே போட்டாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து குக்கரை வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? காளான் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட்டிஸ் வந்து தயிர் வெங்காயம். சைட்டிஸ் வந்து தயிர் வெங்காயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பாய். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.